З останнього. Якщо мир для України, якщо вам дуже потрібно, щоб я залишив свій пост, я готовий. Друга історія, можу поміняти це на НАТО.
உக்ரைனுக்கு அமைதி கிடைக்கும் என்றால் பதவி விலக தயார் என்று அதிபர் zelensky அறிவிப்பு. உக்ரைன் அதிபர் zelensky அமைதிக்காகவும் உக்ரைனுக்கு நேட்டோ அமைப்பில் உறுப்பினர் ஆவதற்கும் பதவி விலக தயார் என்றும் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு வட அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு, அதாவது நேட்டோ உறுப்புரிமைக்காகவும் அதிபர் பதவியை விட்டு விலக தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
Якщо мир для України, якщо вам дуже потрібно, щоб я залишив свій пост, я готовий. Друга історія, можу поміняти це на НАТО. Якщо є такі умови, одразу, щоб довго про це не говорити.
Kyiv school of economics தலைவர் டிமோபி சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் அப்படி உக்ரைனிய மொழிகளில் கேட்ட கேள்விக்கு zelensky அளித்த பதில் தொடர்பான வீடியோவை பகிர்ந்துள்ளார். உக்ரைனை பாதிப்பில் கவனம் செலுத்துவதாகவும் பல தசாப்தங்களாக அதிகாரத்தில் இருக்க விரும்பவில்லை என்றும் zelensky கூறியுள்ளார். மைலோவானோவ் எக்ஸில் பதிந்த பதிவின்படி zelensky அமைதிக்காக பதவி விலக தயாரா என்று கேட்கப்பட்டதற்கு அதற்கு zelensky அமைதி கிடைத்தால் நான் பதவி விலக தயார், அமைதி இல்லை என்றால் உக்ரைனுக்காக நேட்டோ கிடைத்தால் பதவி விலக மகிழ்ச்சி. நான் எங்கே இன்று உக்ரைனை பாதுகாப்பில் கவனம் செலுத்துகிறேன், பல தசாப்தங்களாக அதிகாரத்தில் இருக்க விரும்பவில்லை என்று பதிலளித்துள்ளார். பிப்ரவரி இருபதாம் தேதி அன்று zelensky Russia மற்றும் உக்ரைனுக்கான அமெரிக்கா சிறப்பு தூதர் கீத் கெல்லாக் ஆகியோரை கீவில் சந்தித்து போர்க்கள நிலைமை, உக்ரைனின் போர் கைதிகளை எவ்வாறு திரும்ப அனுப்புவது மற்றும் பயனுள்ள பாதுகாப்பு உத்தரவாதங்கள் குறித்து விவாதித்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் வலுவான பயனுள்ள முதலீடு மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கு உக்ரைன் தயாராக இருப்பதாக zelensky தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே போர் தொடங்கிய நொடியிலிருந்து உக்ரைன் அமைதியை நாடியதாக zelensky வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையேயான வலுவான உறவுகள் உலகிற்கு நன்மை பயக்கும் என்றும் சொல்லியுள்ளார். எக்ஸில் zelensky வெளியிட்டுள்ள பதிவில் கெல்லோக்குடன் பயனுள்ள சந்திப்பு நடந்தது. உக்ரைனுக்கும் உக்ரைன் மக்களுக்கும் அமெரிக்கா வழங்கும் அனைத்து உதவிக்கும் இரு கட்சி ஆதரவுக்கும் நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். அமெரிக்காவின் வலிமை உணரப்படுவது எங்களுக்கு முக்கியம் மற்றும் முழு சுதந்திர உலகத்திற்கும் முக்கியம். போர்க்கள நிலைமை மற்றும் எங்கள் போர்க்கைதிகளை எவ்வாறு திருப்பி அனுப்புவது மற்றும் பயனுள்ள பாதுகாப்பு உத்தரவாதங்கள் குறித்து விரிவாக உரையாடினோம். இந்த போரின் முதல் நொடியிலிருந்து உக்ரைன் அமைதியை நாடியது. அமைதி வலுவாகவும் நீடித்ததாகவும் இருப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். ரஷ்யா மீண்டும் போருக்கு வர முடியாது. அமெரிக்கா ஜனாதிபதியுடன் வலுவான பயனுள்ள முதலீடு மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கு உக்ரைன் தயாராக உள்ளது. விரைவான மற்றும் மிகவும் ஆக்கப்பூர்வமான வழியை நாங்கள் முன்மொழிந்துள்ளோம். எங்கள் குழு இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்ய தயாராக உள்ளது. வெற்றி நம் அனைவரையும் ஒன்றிணைக்கிறது. வலுவான உக்ரைன் அமெரிக்கா உறவுகள் உலகிற்கு நன்மை பயக்கும். முக்கியமான முடிவுகளை அடைய கூட்டுப்பணிக்கு ஜெனரல் கெல்லாக்கிற்கு நன்றி என்றும் அவர் மேலும் கூறினார். உக்ரைன் போரை நிறுத்த புதின் zelensky இணைய வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பியாவை விட அமெரிக்கா இருநூறு பில்லியன் டாலர்கள் அதிகமாக செலவிட்டுள்ளது என்றும், ஐரோப்பியாவின் நிதி பங்களிப்புகள் உத்தரவாதம் என்றும், அமெரிக்காவுக்கு எந்த வருமானமும் இல்லை என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். அமெரிக்காவின் பில்லியன் டாலர்களை முதலீடு செய்ய zelensky தூண்டினார் என்றும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருந்தார். ஐரோப்பியாவின் சமமான நிதி பங்களிப்பு இல்லை என்றும் குற்றம் சாட்டிய ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியை தேர்தல் நடத்தாத சர்வதிகாரி என்றும் விமர்சித்திருந்தார். ட்ரூத் சோஷியல் சமூக ஊடக தளத்தில் ஒரு பதிவை பகிர்ந்த ட்ரம்ப், யோசித்து பாருங்கள், ஒரு மிதமான வெற்றிகரமான நகைச்சுவை நடிகர் அப்படி விளாடிமிர் zelensky அமெரிக்காவை முன்னூத்தி ஐம்பது பில்லியன் டாலர்களை செலவிட செய்தார். வெல்ல முடியாத ஒரு போருக்கு செல்ல அது தொடங்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அமெரிக்கா மற்றும் ட்ரம்ப் இல்லாமல் அவரால் தீர்க்க முடியாது என்றும் கூறியிருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.